வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு, வாழ்க்கை எப்படி சிறப்பாக வாழணுன்றதுக்கு யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்காக இப்போ பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு என்னன்னு பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்காக எடுத்த கார்டு இந்த கார்டு. இது என்ன கார்டுன்னு பார்த்தா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். சூப்பருங்க. தனுசு ராசி நேயர்களை வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது. இதில் சக்கரம் இருக்குங்களா? சக்கரத்தில் அங்கங்கே ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, சில அனிமல்ஸ் இருக்காங்க, பாம்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க. சில சிம்பிள்ஸ் கூட இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே மென்ஷன் என்ன பண்ண வராங்கன்னா, உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது. இப்போ உங்கள் வாழ்க்கை சக்கரம் நிறைய பேர் நினைப்பாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படிப்பா வாழ்க்கை அடுத்த வாழ்க்கை மாறுகிறது உங்களுக்கு. அடுத்த உடனே இப்படி யோசிக்காதீங்க. என் வாழ்க்கை ஏற்கனவே நல்லா தானே இருக்கேன், நான் சந்தோஷமா தானே இருக்கேன், பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கேன், அப்போ மாறி நான் டவுன் ஆகிடுவேன்னா டவுன் கிடையாது, அடுத்த நிலைக்கு உயர்வு. முக்கியமாக தனுசு ராசி நேயர்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்காக இருக்குது. அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, ரெண்டாவது, நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க, தரமாட்டேன்றாங்க. இப்போ நீங்கள் கடன் திருப்பி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஏதாவது வீல் ஆஃப் ஃபார்ச்சூனே மொத்தமாக சுற்றி வர்றது தான், அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடியது தான். சரிங்களா? இதுக்கான ஒரு அருமையான ஆஃபர்மேஷன் சொல்கிறேன், எல்லாருக்கும் தகுந்த ஒரு டேரட் கார்டு ரீடிங்கே உங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக பிரபஞ்சம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு ரீடிங் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகளுக்கான டேரட் கார்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம யூனிவர்சல் எனர்ஜி, அந்த அறிவு, அதாவது யூனிவர்சல் ஃபோர்ஸோட அறிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அறிவுலேருந்து ஒரு சில விஷயங்கள் டேரட் கார்டு மூலியமாக நமக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ராசிகள் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக இந்த டேரட் கார்டு அப்படின்றத வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்குறது ஓகே, அதாவது சைக்காலஜி ரீதியாகவும் பார்க்கறதும் ஓகே. ஆனால் இது science of tarot card, science behind tarot card, tarot கார்டுக்குள்ளே என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? சரி, டேரட் கார்டு அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சரி ஓகே, டேரட் கார்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய ஒரு உணர்வு நிலை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ளே சில ஹார்மோன் சேஞ்சஸ் கிரியேட் ஆகுறது. இப்போ கோவன்ற விஷயத்தை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கோவத்திலே இருங்களேன், அவனும் அப்படி அப்படி போட்டு கோவத்திலே இருந்துங்களேன், அந்த கோவம் என்ன ஆகுதுன்னா நம்ம உள் உணர்வுக்கு, அது கோவங்கிறது உள் உணர்வு, அந்த உணர்வுனால நம்ம உடம்புக்குள்ளே கிட்டத்தட்ட நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் மாறுது. அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மாற்றத்தினால உடம்புல சில பல ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகுது. இந்த ப்ராப்ளத்துக்கான கிரியேட்டு, அதாவது அந்த ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உடம்புன்னு நினச்சிட்டு நம்ம நிறைய மெடிசன் எடுக்கிறோம், நிறைய என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா உள் உணர்வு. அந்த உள் உணர்வு எப்படி இருக்குது, அதை என்ன செஞ்சால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. இதுதான் science behind tarot card, science of tarot card.
அறிவியல் டேரட் கார்டுக்குள்ளே கூட இருக்கக்கூடிய அறிவியல், சரிங்களா? அப்போ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்பு கூட கனெக்ட் ஆகி, நம்ம உடம்புனா மனசு கூட கனெக்ட் ஆகி, அதில் இருக்கக்கூடிய உடம்பு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறது தான் இந்த டேரட் கார்டு. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய விஷயம் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம நவம்பர் மாதத்துக்கான டேரட் கார்டு மூலியமாக ராசி பலன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த யூனிவர்ஸ் நம்ம கூட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு, வாழ்க்கை எப்படி சிறப்பாக வாழணுன்றதுக்கு யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்காக இப்போ பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? இப்போ ஒரு சிலர் இந்த வீடியோ பார்த்துட்டு சிலர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீங்கள் சொல்கிறது நிறைய விஷயம் கரெக்டாக இருக்குதுங்க, சரி ஓகேங்க, இப்போ சொல்யூஷன் என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. நிறைய இடத்துல நம்ம சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க, ஆஃபர்மேஷன் சொல்லுங்க சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை தவிர இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்களா, எல்லா ராசிக்காரர்களுக்கும் தான் இது சொல்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இன்ட்யூஷன் அந்த அளவுக்கு வர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகிறதுக்காக இந்த பிரபஞ்சம் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதுவும் பிரபஞ்சம் நம்மகிட்ட பேசுகிற ஒரு டெக்னிக் தான் அது. டெக்னாலஜியில் பிரபஞ்சம் நம்ம மூலியமாக யூஸ் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? எல்லாரோட வாழ்க்கையும் மாறுவதற்காக டேரட் கார்டில் விஷயம் இருக்குதுங்க. இப்போ நம்ம வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு என்னன்னு பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்காக எடுத்த கார்டு இந்த கார்டு. இது என்ன கார்டுன்னு பார்த்தா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். சூப்பருங்க. தனுசு ராசி நேயர்களை வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது. இதில் சக்கரம் இருக்குங்களா? சக்கரத்தில் அங்கங்கே ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, சில அனிமல்ஸ் இருக்காங்க, பாம்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க. சில சிம்பிள்ஸ் கூட இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே மென்ஷன் என்ன பண்ண வராங்கன்னா, உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது. இப்போ உங்கள் வாழ்க்கை சக்கரம் நிறைய பேர் நினைப்பாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எப்படிப்பா வாழ்க்கை அடுத்த வாழ்க்கை மாறுகிறது உங்களுக்கு, அடுத்த உடனே இப்படி யோசிக்காதீங்க. என் வாழ்க்கை ஏற்கனவே நல்லா தானே இருக்கேன், நான் சந்தோஷமாக தானே இருக்கேன், பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கேன், அப்போ மாறி நான் டவுன் ஆகிடுவேன்னா டவுன் கிடையாது, அடுத்த நிலைக்கு உயர்வீர்கள். நம்ம காரில் போயிட்டுருக்கோம், வீல் சுற்றுது, வீல் சுற்றும் முன்னாடி தானே போயிட்டுருக்கோம். அதனால நம்ம அதாவது கடன் வாங்கினவங்க கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், தொல்லையாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி பொருளாதார பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையின் சக்கரம் சுழன்று, யார் தனுசு ராசி நேயர்கள் உங்களுக்காக வாழ்க்கையின் சக்கரம் சுழன்று நீங்கள் மேலே வர போறீங்க, பொருளாதாரத்தில் உயர்வடை போகிறீர்கள். இந்த மாதம் நவம்பர் மாதம் உங்களுக்கு அதான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த குடும்ப பிரச்சனை சால்வ் ஆகி நீங்கள் வந்து குடும்ப பிரச்சனை ஒற்றுமையாக வாழ ஆரம்பிக்க போகிறீர்கள். நீங்கள் உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியலப்பா, மனசுலாம் சரியில்லைப்பா, ரொம்ப கேரே ஒன்றும் முடியலப்பா, அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்குள்ளே பல பிரச்சனைகள் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் சரியாக ஆரம்பிக்கக்கூடிய நேரம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ நமக்கு கரெக்டாக கிடைக்குதுன்னு பார்த்து கிராப் பண்ணிக்கணும். பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடம்பாக இருந்தாலும் சரி. நம்ம உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கலாம். உடம்பு சரியில்லை அப்படியே உட்காந்துருக்கோம், என்னப்பா பண்ணுறது அப்படியே உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏய் அங்கே ரேக்கி ஹீலிங் கொடுக்குறாங்க, போய் இப்போ ரேக்கி ஹீலிங் கற்றுக்கோ அப்படின்னு யாரோ ஒருத்தர் கான்டாக்ட் நம்பர், அடப்போப்ப நான் என்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் முடியல அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி, பிரபஞ்சம் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு ரேக்கி ஹீலிங் மூலியமாக உங்களுக்கு சரியாகுமா? எஸ், சரியாகும். அது எப்படி சரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க முதல்ல.
புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, யாரோ ஏய் நீ இந்த பிஸ்னஸ் பண்ணுறது பதிலா நீ அந்த பிஸ்னஸ் பண்ண, அட போப்பா நான் எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு புலம்பாமல் பிரபஞ்சம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு உயர ஆரம்பிக்கிறது. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அதான் உங்களுக்கு சொல்ல வராங்க. முக்கியமாக தனுசு ராசி நேயர்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்காக இருக்குது. அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, ரெண்டாவது, நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க, தரமாட்டேன்றாங்க. இப்போ நீங்கள் கடன் திருப்பி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஏதாவது வீல் ஆஃப் ஃபார்ச்சூனே மொத்தமாக சுற்றி வர்றது தான், அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடியது தான். சரிங்களா? இதுக்கான ஒரு அருமையான ஆஃபர்மேஷன் சொல்கிறேன், எல்லாருக்கும் தகுந்த ஒரு ஆஃபர்மேஷன் சொல்கிறேன். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தினமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஓகே, நான் கொடுத்த கடன் திரும்பி வரணும், பிஸ்னஸ்க்கு டெவலப் ஆகணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க தெரியுங்களா? புதன்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வைங்க. யார் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னா புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வைங்க. குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, என்னமோ பண்ணுறது தெரியலங்க அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவு தினமுமே விளக்கேற்றுறது நல்லது, காலையிலையும் சரி சாயங்காலமும். அந்த மாதிரிலாம் செய்யலைங்க, நான் தனுசு ராசி என்னங்க பண்ணுன்னு தெரியலன்ற இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பரிகாரம் தான் இதெல்லாம். அது எப்படிங்க விளக்கேற்றினா சரியாயிடுமா? நிச்சயமாக சரியாகும். இப்போ ஒரு இருட்டான ரூம் இருக்குங்க, விளக்கேற்றினா என்ன ஆகும்? வெளிச்சம் வந்துடுது. புரியுதுங்களா? அது எப்படிங்க விளக்கேற்றினா வெளிச்சம் வரும்னு கேள்வி கேட்டிருந்தா வெளிச்சம் வராது. விளக்கேற்றி வச்சா வெளிச்சம் வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இதை ஏற்றி வைங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்கள் வாழ்க்கையை முன்னேறதுக்கு ஒரு அருமையான ஆஃபர்மேஷன் நீங்கள் எழுதிக்கோங்க. என் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது, இதுதாங்க ஆஃபர்மேஷனே. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், என்ன குவாலிட்டி, என்ன குவாலிஃபிகேஷன் என்ன இருந்தாலும், தனுசு ராசி நேயர்களே நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? கண்ணாடியை பார்த்து சொல்லும் போது ரெண்டு கைகள் இருக்கு பாருங்க. ரெண்டு கையில் முதல்ல ஆண்கள் என்ன பண்ணுங்க, வலது கையை நெஞ்சு மேலே வச்சுக்கோங்க, இடது கையை மேலே வச்சுக்கோங்க, இதுக்கு மேலே வலது கையை மேலே வச்சுக்கோங்க. பெண்கள் என்ன பண்ணுங்க, இடது கையை நெஞ்சுக்கு மேலே வச்சுக்கிட்டு வலது கையை இங்கே வச்சுக்கோங்க, ஹார்ட்டில், ஹார்ட் சக்கரா, ஹார்ட் வச்சுக்கிட்டு எனது வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது, எனது வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் உணர்வு நிலை கண்ணாடியிலையும் இருக்கணும், அதே நேரத்தில் ஹார்ட்லேயும் இருக்கணும். இதை செஞ்சுக்கிட்டே வாங்களேன். இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஸ்பெஷல் மாதமாக இருக்கும்னு பாருங்கள். நவம்பர் மாதம் பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமாக நமக்கு சொல்ல வர விஷயமே இதுதாங்க சொல்ல வராங்க. அதனால் இந்த காலத்தை இந்த நேரத்தை பயன்படுத்திப்போம், இந்த ஆஃபர்மேஷனை பயன்படுத்திப்போம். தியானம் செய்கிறவங்க தியானம் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வாழ்க்கை. இந்த ஆஃபர்மேஷன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடும். இந்த டேரட் கார்டு ரீடிங்கே உங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக பிரபஞ்சம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். வாழ்க வளமுடன்.